Lord of Mysteries episode eleven அதோட தமிழ் explanation தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பத்து எபிசோடையும் நம்ம வந்து தமிழ் explanation போட்டிருக்கோம். ஒரு பிளேலிஸ்ட்டாக இருக்குது. நான் லிங்க்கை வந்து comment லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நமக்கு இந்த வீடியோ வந்து புரியும். ஏற்கனவே நீங்கள் அந்த பத்து எபிசோடை பார்த்தா தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கதைக்குள்ளே போயிடலாம். நம்ம போன எபிசோடில் வந்து சரோனை வந்து இந்த பார்லிமெண்ட்டில் ஒப்படைக்கிறதுக்காக கூட்டு போயிருப்பாங்க. ஸோ அங்கே பார்லிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க ஜட்ஜிலேருந்து அவங்களோட அந்த இறந்தார்ல அவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்லேருந்து அங்கே இருக்கிற எல்லாரையுமே மேனிப்புலேட் பண்ணி இவ என்ன சொல்லணும்னு நினைக்கிறாளோ தீர்ப்பை அதையே எல்லாரையும் சொல்ல வச்சிடுறா. இவளுக்கு எய்த்தாப்புல யாராவது பேசினா அவங்கள போலீஸை வச்சு பிடிக்க வச்சிடறா. ஸோ அவங்க மொத்தத்தில் அங்கே இருக்க எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்ணிடுறா. அங்கே இறந்தவர் வந்து ஒரு பெரிய லெகசி. ஸோ அவர் வந்து அந்த ஒரு மாதிரி அந்த ராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவாங்களா, ஸோ அந்த அந்த மாதிரி இருக்கிறனால அடுத்த லெகசி இவங்க தான் அப்படிங்கிற மாதிரியும் அங்கே தீர்ப்பை கொடுத்துட்றாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறமா அவ வந்து திரும்பி வீட்டுக்கு போகிறதுக்காக கிளம்புறப்ப அவளோட ஹேர் ஒன்று வந்து பறந்து வரும். ஸோ அதை கெளின் பிடிச்சிட்டு அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு இருப்பான். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டில் வந்து ரூமில் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா கேப்டனும் இன்னொரு ஆஃபீஸரும் சேர்ந்து ஏதாவது க்ளூ கிடைக்குதா அப்படிங்கிறதுக்காக செக் பண்ணிட்டு இருப்பாங்க பியாண்டராக இருக்கிறதுக்கு. ஸோ அப்படி செக் பண்ணிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பவுடர் மாதிரி ஒன்று கிடைக்கும், அது வந்து ட்ரக்கு. இன்னொன்று வந்து இவர் போய் ஒரு லாக்கரில் தேடி பார்ப்பாரு. அங்கே வந்து பணமும் வைரம் இந்த மாதிரி கோல்டு அதெல்லாம் இருக்கும். ஸோ எந்த ஒரு க்ளூவும் அங்கே கிடைக்காது. இங்கே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறப்ப அவள் என்னன்னா ஒரு டயத்தில் மிஸ் ஆயிடுவா. ஸோ இவளோட முடி கிடச்சிருக்கும்ல, ஸோ அதை வச்சு அவன் வந்து ட்ராக் பண்ணி பார்ப்பான் அவனோட பவரை யூஸ் பண்ணி. அப்பயும் அவன் என்ன பண்ணிடுவான்னா நம்மள வந்து அவங்க ட்ராக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அவன் கண்டுபிடிச்சிட்டு அவ அதையும் அவன் என்ன பண்ணிடுவான்னா ஒரு முடியை வந்து அவள் எரிச்சிருவா. அந்த இடத்துல கிளினால ட்ராக் பண்ணவும் முடியாமல் போயிடும். இவ இதை எப்படி பண்ணா அப்படிங்கிற ஷாக்லேயே கிளீன் இருப்பான். இவ வந்து ஒரு இடத்துக்கு வந்து ஒரு கிளாக் மாதிரி இருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு போயிருக்கா. அங்கே பார்த்தீங்கன்னா சைட்னஸ் ஆஃப் ஒயிட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேற ஒரு பொண்ணு இருக்கா. ஸோ அவகிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் பண்ணதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா. அவளும் என்ன சொல்றான்னா அப்ரிஷியேட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்க, இங்க இருக்கிற மக்கள் எல்லாரையும் புரிஞ்சு வச்சிருக்க, அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இவ வந்து கையிலையும் காலையும் முத்தம் கொடுத்துட்டு இருக்கா. யாருன்னா ஷரோன் அவளுக்கு. அப்ப ஓங்கி மூஞ்சிலேயே ஒரே உத உதச்சி விட்டு நீ வந்து இப்ப பண்ண தப்ப திரும்பி பண்ணக்கூடாது, நீ வந்து இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லுவா. இந்த மாதிரி ரொம்ப பெரிய ப்ரெஷர்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்காத, அடுத்த தடவை இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணிட்டு அவ போயிடுறா. யாருன்னா அந்த அந்த ஒயிட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தி இன்ட்ரோடியூஸ் ஆயிருக்கால புதுசா, அவ சொல்லிட்டு போயிடுறா. இப்போ கிளின் என்ன பண்றான்னா அவ ரூம்ல போய் செக் பண்ணி பார்க்கறான் ஏதாவது க்ளூ கிடைக்குமா அப்படின்னு. சேம் அதே லாக்கர்ல அவனுக்கு வந்து ஏதோ டிஃப்ரெண்டா ஃபீல் பண் ஃபீல் பண்றான். ஸோ அவங்க போய் பார்த்தா அங்கே ஒரு ஃபோட்டோ இருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா எரிஸ்னு சொல்லிட்டு நம்ம எனக்கு தெரிஞ்சு செவன்த் எபிசோட்னு நினைக்கிறேன். ஸோ அவன் வந்து இருந்திருப்பான், அவன் ஒரு பியாண்டர் வந்திருப்பான். இப்போ அவனுக்கும் இவளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு தெரிய வருது. ஸோ வந்து அப்படியே இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு வால்கிட்ட போய் நின்று ஏதோ பண்ணி பார்க்குறான். அந்த இடத்துல ஒரு உள்ள ஒரு பெரிய ஒரு குடோனே இருக்குது. அந்த இடத்துல நிறையா அழுகி போன உடம்பும் எலும்பு கூடும், கீழே வந்து நிறைய பப்பட் இருக்கு. ஸோ அதில் தான் தெரிய வருது இவன் வந்து ஒரு பப்பட் மேனிப்புலேட்டர் அப்படிங்கிறது. கூட அங்கே ஒரு சிலை நடுவில் இருக்கு. அந்த சிலை பார்த்தீங்கன்னா எடிஸ் இருக்காங்கன்னு நான் சொன்னேன். ஸோ அதே டயத்தில் அந்த சிலை இருந்திருக்கும். ஸோ இவங்க எல்லாரும் வந்து அந்த டீமன்னு சொல்லி ஒரு இது சொல்கிறாங்களா, ஸோ அந்த டீமனே எனக்கு தெரிஞ்சு அந்த சிலையில இது பண்ணி தான் இருக்கு போல, சம்மந்தம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ என்ன நடக்கும்னா அந்த சிலை வந்து இவனை வந்து ஒரு மாதிரி பக்கத்தில் வர விடாம தடுக்கும். அப்போ வந்து கரெக்டாக இவன் என்ட்ரி கொடுத்துருவா, சரவணன் வந்து என்ட்ரி கொடுத்துருவா. இவன் வந்து என்ன பண்ணிடுறான்னா அந்த விண்டோக்கு பக்கத்தில் கர்டன் இருக்கும்ல, ஸோ அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிருக்கான். இவளுக்கும் அவங்க டவுட் வந்து என்ன பண்றான்னா ஓப்பன் பண்ணி பார்க்குறா, கரெக்டாக அவன் நிற்கிறான். இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இவன் வந்து அவங்களோட வீட்டில் நின்றுக்கிட்டு ஒரு மந்திரம் பண்ணியிருப்பான். அதாவது டேலி வந்து ரெண்டு விஷயம் சொல்லி தரேன்னு சொல்லியிருப்பான். அதில் ஒன்று வந்து கம்யூனிகேஷனு, இன்னொன்று வந்து இந்த ஒரு இது, அதாவது இவனையே அவன் சமன் பண்ணிக்கலாம் ஒரு ஆவி மாதிரி. ஸோ அந்த அவன் ட்ரை பண்ணி அந்த ஆவியை தான் வந்து அவன் வீட்டுக்கு அனுப்பியிருப்பான். ஸோ அதனால அவ கண்ணுக்கு இவன் தெரிய மாட்டான், எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. இப்போ இங்கே நடந்த எல்லாத்தையுமே போயிட்டு கேப்டன் கிட்ட வந்து கிளீன் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்கான். ஸோ கே கேப்டன் வந்து இப்போ டீமனஸ்க்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது, ஸோ இது திரும்பி நடக்குது, நம்ம வந்து இது கண்டிப்பாக ஒரு சீலிங் அந்த ஆர்டிஃபேக்ட் இருக்குல்ல, சீல்டு ஆர்டிஃபேக்ட் இருந்தது, அதில் வந்து ஒரு நம்பர் சொல்லி இதை நம்ம எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு போய் அதை எடுக்க போகிறாங்க. அந்த இடத்த பார்த்தீங்கன்னாலே அனிமேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அனிமே நான் ஆரம்பிச்சிலேருந்தே பார்த்துட்டு இருக்கிறது வந்து அனிமேஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த இடம்லாம் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த சீலை வந்து எடுத்துட்டு வாங்க, என்ன இருக்கோ அதை எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு வந்துட்டு அவளை அட்டாக் பண்ணுறதுக்காக கென்லேன்னு சொல்லிட்டு ஒருத்தனையும் கெலினும் அதுக்கப்புறம் கேப்டன் மூணு பேர் போகிறாங்க. அங்கே போனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ரொம்ப எட்டிலேருந்து லாங் டிஸ்டன்ஸில் இருந்துக்கிட்டே அவளை நான் வந்து ட்ரீமுக்கு தள்ளுறேன், நீங்கள் என்ன பண்ணுங்க பக்கத்தில் போய் அட்டாக் பண்ணுங்க, அவளை சீல் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதே மாதிரி இவர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போயிடுறாங்க. ஸோ இவர் கண்ட்ரோல் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக போகிறாங்க. ஆனால் அங்கே அந்த சிலை இருக்குல்ல, ஸோ அந்த சிலை வந்து அவளுக்கு வந்து இண்டிகேட் பண்ணிடுறது, இந்த மாதிரி இவங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து இந்த சிலை வந்து ஸ்டாச்சு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு அவளுக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுறா, அவள் வந்து அந்த ஃபைட்டை வந்து டாச் பண்ணுறா. டாச் பண்ணுறப்ப இவன் வந்து அந்த சீலிங் இந்த மிரர் மாதிரி ஒன்று இருக்கு, அதை வந்து அந்த கென்ல எடுத்து காட்டுறப்ப அவளோட உருவமே வந்து அவளை வந்து சீல் பண்ண வருது. அப்போ என்ன பண்ணிடுறான்னா அவ வந்து பிளாக் ஃப்ளேம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யூஸ் பண்ணி சப்ஸ்டிடியூட் ஆயிடுறா. அதுக்கப்புறம் திரும்பி அவள் அட்டாக் பண்றா. கென்லே வந்து திரும்பியும் அந்த மிரரை எடுத்து அவளை சீல் பண்ண போறப்ப அவ திரும்பி ஒரு சப்ஸ்டிடியூஷனை யூஸ் பண்ணி மிரர் கட் மிரரா மிரர் சப்ஸ்டிடியூஷன் பண்ணிடுறா. அதனால கென்லேக்கே வந்து ஆப்போசிட்டா மாறிடுது. அவனோட முகமே அதுல தெரிஞ்சதுனால அவனோட ஆவி வந்து என்ன பண்ணுது, அதாவது அந்த சீல் பண்ற ஆவி வந்து அவனை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுது. கெலின் அதை தடுக்கலான்னு பாக்குறப்ப கெலினை இவ வந்து அந்த ஒரு த்ரெட் மாதிரி யூஸ் பண்ணி பிடிச்சி அவனோட உடம்புல இருக்க எல்லா ரத்தத்தையும் அவ உரிய ஆரம்பிக்கிறா. அப்ப கெலின் வந்து ஃபாக் இருக்குல்ல, அவனோட கிரே ஃபாக்கு, அந்த கிரே ஃபாகை யூஸ் பண்ணி அதுலேருந்து ரிலீஸ் ஆயிடுறான். அதுக்கப்புறம் ஸ்லம்பருங்கிற ஒரு மேஜிக்கை யூஸ் பண்ணி அவளை வந்து அப்படியே ஸ்டாச்சுவா நிற்க வச்சிடறான். அப்போ கன் எடுத்து அவன் சுடுறப்ப என்ன நடக்குதுன்னா, அப்பயும் ஒரு மிரர் சப்ஸ்டிடியூஷனை யூஸ் பண்ணி அதுலேருந்து அவள் தப்பிச்சுக்கிட்டே இருக்கா. திரும்பி அவள் வந்து கிறிஸ்டலை வச்சு கெலினை வந்து அட்டாக் பண்றா. இன்னொரு பக்கம் கென்லே வந்து ஒரு மாதிரி ரத்தத்தெல்லாம் கக்கிக்கிட்டு அவனோட இதயத்தையே வெளில கக்கிடுறான். அவன் அந்த டயத்துலயே மயங்கி விழுந்துடுறான். இங்கே ஃபைட் வந்து கெலினுக்கும் அவளுக்கும் நடக்குது. இது எல்லாத்தையுமே நைட் மேர் பவர் மூலியமா அங்கேருந்து கேப்டன் பார்த்துட்டு இருப்பான். அப்ப வந்து கெலின் வந்து ரெண்டு புல்லட் சுடுறப்ப அந்த ஸ்டாச்சுல தெரியாம பட்டுரும். அப்ப இவளுக்கு அதுல டேமேஜ் வரும். ஸோ இவளை அட்டாக் பண்றது வேஸ்ட்டு. ஸோ ஸ்டாச்சுல தான் இருக்கு அப்படிங்கிறத கேப்டனும் கெலினும் புரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் கெலின் வந்து அவளோட ஸ்டாச்சுக்கே வந்து ஃபோக்கஸ் பண்றப்ப அவ வந்து அதை எடுத்து ப்ரொடக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறா. அதுக்கப்புறம் ஒரு அட்டாக் பண்றப்ப கிறிஸ்டல் மூலியமா கெலின் வந்து அதுல அப்படியே ஸ்டாச்சுவா மாறி ஒரு மாதிரி சீல் ஆயிடுறான். பாதி ஃபேஸ் வந்து அப்படியே மறைஞ்சி விழுந்துடுறான். கெலினு அதுல கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கான் அவ பண்ண அந்த ஒரு மேஜிக்னால. அப்ப கேப்டன் உள்ள வந்து சரியான ஃபைட் நடக்குது அவளுக்கும் கேப்டனுக்கும். அதனால என்ன ஆயிடுனா அதுல இருந்து ரிலீஸ் ஆயிடுறான் கெலினு. ஸோ அவன் வந்து கொஞ்சம் அடிபட்டு மயங்கி இருக்கிறப்ப ஒரு மாதிரி மயக்கத்துல இருக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் சரியான ஃபைட் போட்டுட்டு இருக்காங்க. அது பார்க்கவே நல்லா இருக்கு. அப்ப என்ன பண்றான்னா இதுதான் நம்ம சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ப்பா கவனிச்சு அந்த சீலிங் இருக்குல்ல அந்த மிரரு, ஸோ அதை கரெக்டாக த்ரோ பண்றான். த்ரோ பண்றப்ப அவ அதை கரெக்டாக பார்த்து அதுலேருந்து அந்த சீலிங் இது வந்துடுது. ஸோ அப்போ அந்த டைம்ல இந்த அவளை வந்து அதை சீல் பண்ண முடியாதுன்னு அவனுக்கு தெரிஞ்சுட்டு ஸோ அவளை அந்த டிஸ்ட்ராக்ஷனை யூஸ் பண்ணி அந்த சிலையை வந்து இவன் என்ன பண்றான்னா ஃபோக்கஸ் பண்ணி கண்டினியூவாக ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அந்த டைம்ல அவளுக்கு அங்கே அடிபட்டு அவள் அந்த இடத்துல இறந்துடுறான். அதுக்கப்புறம் கேப்டன் என்ன பண்றான்னா ஏதோ மருந்து மாதிரி கே கிளீனுக்கு கொடுத்துட்டு அவன் கொஞ்சம் தெளிவாயிடுறான். அதுக்கப்புறம் நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துரு, நான் அதை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இவனும் போயிட்டு சரி கீழே போயிட்டு வருமேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு மாதிரி வரான். அப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த கென்லே இருக்கான அவனோட உடம்புல இருக்கிற ரத்தத்தை வந்து குடிச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு கிளீனுக்கு சரியான ஷாக்கு, என்ன பண்றேனே தெரியல, டக்குன்னு மறைஞ்சிடுறான். கே கேப்டன் வந்து அவன் வந்ததை பார்த்துட்டு கவனிச்சுட்டு சுதாரிச்சிடுறாரு. அதோட அந்த எபிசோட கட் பண்றாங்க.